நமக்கு சின்ன வயசில் எது மகிழ்ச்சின்னு சொன்னால் புரியாதுங்கிறதுக்காண்டி என்ன பண்ணுவாங்கன்னா, பொறுப்பை தனியாக பிரிப்பார்கள், மகிழ்ச்சியை தனியாக பிரிப்பார்கள். நீங்களாம் எல்கேஜி யூகேஜி படிக்கிறப்பவே உங்கள் அம்மாலாம் சின்ன பிள்ளையில சொல்லுவாங்க, இப்போ நீ நல்லா படிச்சுன்னா பின்னால் ஜாலியாக இருக்கலாம். சொன்னாங்களா? எங்கிட்டையும் சொன்னானுங்களே, இப்போ நீ நல்லா படிச்சேன்னா பின்னால் ஜாலியாக இருக்கலாம். அப்போ அது நமக்கு பெருசாக புரியாது, ஆனால் அது மண்டையில் ஏறும். இப்போ நம்ம நல்லா படித்தா பொறுப்பாக இருந்தால் நாளைக்கு ஜாலியாக இருக்கலாம், இப்போ பொறுப்பாக இருந்தால் பின்னால் ஜாலியாக இருக்கலாம். அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் லேசாக இந்த பாடத்தை கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவாங்க. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் வரப்போ ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சிடும், நீ வந்து பெரிய லெவல் எஜுகேஷனுக்கு இப்போ போகிற, இப்போ நீ நல்லா படிச்சீன்னா பின்னால் ஜாலியாக இருக்கலாம். அப்போ படிக்கிறப்ப ஜாலியாக இருக்க முடியாது, வேலையாக இருக்கும். படிச்செல்லாம் முடிச்சிட்ட பிறகு நீ ஜாலியாக இருக்கலாம். இதான் நமக்கு சொன்னப்பட்டது. எயித்து ஸ்டாண்டர்ட் வந்தவொடனே அப்பயே சொல்லுவாங்க, இது இஎஸ்எல்சி, ஒரு எஸ்எஸ்எல்சிக்கு முந்தின ஒரு முயற்சி, இனியிலிருந்து இப்போ மட்டும் நீ நல்லா படிச்சுட்ட பின்னால் ஜாலியாக இருக்கலாம். நம்ம அதை நம்புவோம். எட்டாம் கிளாஸ் நல்லா படிப்போம். அப்புறம் எட்டாம் கிளாஸ் லீவ்லேருந்து நைன்த்துலேருந்துலாம் படிக்காமல் ஒன்பதாம் கிளாஸ் லீவு 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிப்போம். நம்ம ஊரில் 10ஆம் கிளாஸ் படிக்கிறதுக்கு பதிலாக பேசாமல் ஜெயிலுக்கு போயிடலாம் இல்லையா? இந்த கோவிட் ப்ரோட்டோகால்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாலேயே அறிமுகப்படுத்தின குடும்பங்கள் நம்ம குடும்பங்கள் தான். நமக்கென்று ஒரு தனி அறை தரப்படும், அதுக்குள் யாரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். டிவி கேபிள்கள் பிடுங்கப்படும், சொந்தக்காரர்கள் வீட்டுக்கு அனுமதி கிடையாது, மற்றவனும் உள்ளே வர முடியாது, நம்மளும் வெளியில் போக முடியாது, தட்டெல்லாம் உள்ள ஒரு சாப்பாடு கேட்டால் புள்ள படிக்குதுமாய். அப்படி நமக்கு இந்த கோவிட் ப்ரோட்டோகால்ஸ்லாம் அங்கேருந்து தான் எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு 10ஆம் கிளாஸில் என்ன சொல்லுவாங்க, நீ மட்டும் ஒரு 400 சொச்ச மார்க் எடுத்து ஃபஸ்ட்டு குரூப்பு போயிட்டா முடிச்சு, அப்புறம் ஜாலியாக இருக்கலாம். நம்மளை நம்பி எல்லா இடத்துலையும் உட்காந்து கோயிலேருந்து சுடுகாடு வரைக்கும் உருண்டு படிக்குது. படித்து நம்ம நினச்ச மாதிரி இனிமே ஜாலியாக இருக்கலாம் நினச்சி ஹிஸ்ட்ரி ஜாகிரபி பரீட்சையெல்லாம் முடிஞ்சோடனே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஏன்னு கத்திக்கிட்டு கேட்டில் ஒன்றா அப்பா வாசலே நிற்பார், தம்பி 11த்துக்கும் பப்ளிக் வச்சுருக்காங்கப்பா. அப்போ அம்மா சொல்லுவாங்க, நீ 11th மட்டும் நல்லா படிச்சுட்ட பின்னால் ஜாலியாக இருக்கலாம். ஏன்னா படிப்பு என்பது பொறுப்பு, அப்போ ஜாலியாக இருக்க முடியாது. பொறுப்பில் உன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது, நீ பொறுப்பை கடந்த பிறகு தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அப்படி தானே சொன்னானுவா. அடுத்து 12th வந்துடும். 12th வந்துட்டா என்ன நடந்திருக்கும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா சமீபத்திய அனுபவம் தானே. இன்னும் இந்த ஆறாறு அணங்களோடு தானே நீங்கள்லாம் காலேஜுக்கு வந்திருப்பீங்க. இந்த வெறியில தான் காலேஜில் ஜாலியாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறது. நமக்கு 12ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் நம்மளை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிக்கிறானுங்களா, இவங்களெல்லாம் பழிதித்து பண்ணுடா, பாடுறா பாட்டு எழுதி டான்ஸ் ஆடலாம் அந்த பிள்ளையோட அப்படின்னு உள்ளே வந்திருப்போம். வந்தால் காலேஜில் முத நாள் இந்த மாதிரி சொல்லுவாங்க, தம்பி ஒழுங்காக படிக்கணும், அந்த ஸ்கூல் மாதிரி விளையாட்டு தண்ண முடியாது, காலை சுருட்டி வச்சுட்டு உட்காரணும். ஏய் காலை விரித்து விளையாடுறதுக்கு தான் நான் காலேஜுக்கே வந்தேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, அம்மாட்ட போய் நீங்கள் சொன்னீங்கன்னா அம்மா சொல்லுவாங்க, தம்பி 4 வருஷம் 4 வருஷம் பல்ல கடிச்சு நல்லா நீ படிச்சுட்ட, அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்கலாம். இன்னைக்கு காலையில் உங்கள் வீட்டில் சொன்ன டயலாக்னு நினைக்கிறேன், ஏன்னா பூரா பேரும் கை தட்டுறீங்களே.
4 வருஷம் நல்லபடியாக படித்து கிடிச்சு கேம்பஸில் இந்த மாதிரி ஒரு கல்லூரியிலேருந்து தேறி ஒரு நல்ல வேலைக்கு போன உடனேயும் முடிச்சு ஜாலி, இனிமேல் நம்ம பொறுப்பெல்லாம் தாண்டியாச்சு, சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கம்பெனி மைசூரில் போனோம். அவங்களுக்கு ட்ரைனிங்னு ஒன்று. அங்கே கோபிநாத் மாதிரி கோட் போட்டுட்டு ஒரு கேரக்டர் வந்து, இது வரைக்கும் நீ படித்ததெல்லாம் ஒன்றும் இல்லை, இனிமேல் என் ப்ராஜெக்ட்டுக்காக நீ புதுசாக படிக்கணும் அப்படிமா. அட சண்டால பாவிகளாடே, எவ்வளோ காலம்டா படிக்க சொல்கிறீங்க, நான் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினச்சேனே, என் பொறுப்புகள் முடிந்து விட்டதாக நான் நினைத்தேனே. டக்குன்னு ஓடி போயிட்டு நைட்டு அம்மாவுக்கு ஒரு ஃபோனை போட்டு, அம்மா நீ என்ன சொன்ன, படித்து முடித்து வேலைக்கு வந்துட்டா ஜாலியாக இருக்கலாம்னு சொன்னியம்மா, இங்கே ஒருத்தன் ஃபஸ்ட்லேருந்து மறுபடியும் ஆரம்பிக்கணுங்கிறாமா, நான் என்னம்மா செய்யறது? அம்மாக்கள் they never get tired. அவங்க ரொம்ப சிம்பிளாக சொல்லுவாங்க, இன்னும் ஒரு 3 வருஷம் வேலைக்கு போய் கொஞ்சம் செட்டில் ஆகி நல்லா சம்பாரிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்கலாம், அவ்வளோதானே. சார் 3 வருஷம் மூச்சை போட்டு பக்கத்து சீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளை எட்டி எட்டி பார்க்குறப்பெல்லாம் நோ மம்மி திட்டும், சீரியஸ். முடிச்சு அப்போ வந்து 3வது வருஷம் வரப்ப, என்னம்மா நீ சொன்ன இன்னும் ஜாலியாலாம் இல்லையேம்மா, ப்ரெஷராக தானம்மா இருக்குது. இல்லை தம்பி உனக்கு பொண்ணு பார்த்துட்ருக்கோம். ஏம்மா அதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னா, உனக்குன்னு ஒருத்தி வந்துட்டா அவள் பார்த்துக்க போகிறா, நீ ஜாலியாக இருக்கலாம். நம்ம போயிடும் ஓகே காட்டுறோம், ஜாலியாக இருக்கும். ஏன்னா சின்ன வயசுலேயும் தேடிக்கிட்டே இருக்கும் அந்த ஜாலியை, ஹாப்பியாக இருக்கிறது தேடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா பொறுப்பிலிருந்து விலகி வருவது தானே மகிழ்ச்சி, பொறுப்பிலிருந்து விலகி வருவதுதான் மகிழ்ச்சி, பொறுப்பிலிருந்து விலகி வருவதுதான் மகிழ்ச்சி. நம்முடைய சமூக அமைப்பு நமக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி மண்டையில் நல்லா ஏறி இருக்கு. இவனும் இருக்க எல்லா நல்லா கௌதம் மேனன் படம்லாம் பார்த்துட்டு காலையில் நம்ம படுத்து தூங்கிட்டு இருக்கல ஒரு பிள்ளை தலை நிறைய மல்லிகை போட ஈரத்தலையோட வந்து பெட் காஃபி ஒன்று கொடுக்கும், அதை எந்திரிச்சு வாங்கி கையை அப்படிலாம் யோசிச்சு வச்சிருப்பான். அந்த கனவு கலையிற மாதிரி இருக்கிறப்ப டங் டங் டங்னு சவுண்டு கேட்கும். என்னடான்னு பார்த்தா கையில் ஒரு தூக்குவாளியோட உங்கள் மனைவி நிற்பாப்ல, போய் பால் வாங்கிட்டு வா. உங்கள் கொய்யால பால் வாங்கிட்டு வாவா. அந்த பெட் காஃபிக்கான பாலே நீங்கள் தான் வாங்கலாங்கிற ரகசியமே 26 வயதிலே உனக்கு திருமணம் நடக்கிற போது தான் தெரியும். பால் பூத்தில் போய் நின்று அழுகையை மறைச்சிக்கிட்டு அம்மாவுக்கு ஒரு ஃபோனை போட்டு, அம்மா நீ என்ன சொன்ன, என்னைய பார்த்துக்க ஒருத்தி வருவா, நான் மகிழ்ச்சியாக இருக்கலாம்னு சொன்னியம்மா, அவ என்னை பால் பூத்துக்கு அனுப்பி வச்சுட்டாமா அப்படின்னு. அம்மாக்கள் அகைன் they won't get tired. இன்னும் ஒரு வருஷமோ 2 வருஷமோ உனக்கு ஒரு புள்ள வந்துட்டா நீ மகிழ்ச்சியாக இருக்க. சரி கழுது அதையும் தான் செய்வோமேன்ட்டு ஒரு குழந்தைய வந்தா கொஞ்ச நாள் குதூகலமாக ஓடும். அப்புறம் ஒரு நாள் திடீர்னு உங்கள் மனைவி சொல்லுவாப்புல, நைட்டு தூங்கிட்டு இருக்கல பாப்பா மேலே கையை தூக்கி போட்டீங்க, தரையில் இறங்கி படுங்கன்னு. கட் பண்ணால் மேலே ஃபேன் இப்படி கிறுக்கு கிறுக்குன்னு ஓடிட்டு இருக்கும். இன்னும் 2 வருஷத்தில் மகிழ்ச்சியாக இருக்கலாம், 3 வருஷத்தில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நைட்டே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவான். அம்மா ரொம்ப சிம்பிளாக சொல்லுவாங்க, ஏம்மா சொன்ன கட்டாந்தரையில் படுத்து கிடக்கம்மா, எப்படியெல்லாம் சொல்லி இப்படி சொன்னியம்மா, பொறுப்புகளை கடந்து விட்டால் மகிழ்ச்சியாக இருக்கலாம், பொறுப்புகளை கடந்து விட்டால் மகிழ்ச்சியாக இருக்கலாம், கமிட்மெண்ட் இல்லைன்னா சந்தோஷமாக இருக்கலாம். அம்மா அம்மா அன்னைக்கு ஒரு வார்த்தையை சிம்பிளாக சொல்லுவாங்க, அதை இன்றைக்கே நான் சொல்லுவேன், ஏன்டா அது ஒரு பேச்சுக்கு சொன்னால் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறாடாமாங்க. ஏன் 26 வருஷம் கழிச்சு இதை சொல்றியே.
அப்போது உங்களுக்கு அது புரியவில்லை என்பதற்காக சொல்வது, you have to understand something. The reality is quite different. Commitment is the charm of life that you need to understand. பொறுப்பு தான் மகிழ்ச்சியே. பொறுப்பிலிருந்து விலகி இருப்பதற்கு பெயர் மகிழ்ச்சி கிடையாது. பொறுப்போடு இருப்பதே மகிழ்ச்சி என்பது எப்போது உங்களுக்கு புரிகிறதோ அப்போது வாழ்க்கை அர்த்தப்படும். இந்த எண்ணமும் மாதிரிலாம் இருக்காது. பொறுப்பிலிருந்து விலகி விலகி தான் மகிழ்ச்சியாக இருக்கும்னு நீங்கள் நம்புறீங்க, கிடையாது. படிப்பதே மகிழ்ச்சி தான். உங்கள் வாழ்க்கையை உருவாக்கக்கூடியதை நீங்களே கட்டமைப்பது மகிழ்ச்சி இல்லையா? உங்களுக்கு பிடித்த ஒரு நடிகரின் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறது உங்களுக்கு மகிழ்ச்சினா, உங்கள் சொந்த வாழ்க்கையை நீங்களே உருவாக்கிக் கொள்வது அதை விட பெருமகிழ்ச்சி இல்லையா? வேலை பார்ப்பதே மகிழ்ச்சி தான். அந்த வேலையை சந்தோஷமா செய்யறதே மகிழ்ச்சி தான். நம்ம நினைக்கிறோம் வேலை இல்லாமல் இருக்கிற ஓய்வு நாள் மகிழ்ச்சி நினைக்கிறோம். Commitment is the charm of life. You need to understand that. நீங்கள் கமிட்மெண்ட்லேருந்து ஓடி ஓடி தப்பிக்க நினச்சிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை முழுக்க போராட்டம் உங்களுக்கு இருந்து. Commitment is the charm of life. As I told you people, I was Dubai yesterday. Night முழுக்க ஃப்ளை பண்ணி காரில் வந்து ஃப்ளைட்டில் வந்து இங்கே வந்து நிற்கிறேன். அரை மணி நேரம் பேசிட்டு போனால் என்ன பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவீங்க? எதுக்கு தொண்டை தண்ணி வத்த வத்த கத்துறோம்? 1000 பேர் முன்னால் எவனாவது ஒருத்தி எவளாவது ஒருத்தி அந்த அப்படின்னு எந்திரிச்சிட மாட்டாளாங்கிற நம்பிக்கை தான். Commitment is the charm of life. This is my commitment. That's it. So இந்த இது வரைக்கும் உங்கள் வீட்டிலலாம் நமக்கு சொல்லி கொடுத்த பீலா கதையை நம்பாதீங்க. வளர வளர பொறுப்பு கூடும், குறையாது. பொறுப்பை என்ஜாய் பண்ணி பழகிட்டீங்கன்னா லைஃப் சூப்பராக இருக்கும். நமக்கு இந்த எண்ணமும் இருக்குது, மைண்டு கடுப்பாகிறது, எதை பார்த்தாலும் எரிச்சல் வர்றதுக்கான என்ன காரணம்னா பொறுப்பிலிருந்து விலகி மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி பண்ற பொறுப்பு தான் மகிழ்ச்சி. உங்கள் தந்தையின் பொறுப்பு தான் அவருக்கு மகிழ்ச்சி. கையில் 10,500 சம்பளத்தை எடுத்துக்கிட்டு வெளியில் வர்றப்ப ஆசைப்பட்ட சட்டை ஒன்று 1000 ரூபாய்க்கு வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டு நேராக கடைக்குள்ளே உள்ளே போகிற மனுஷன் சட்டையை எடுத்து போட்டு பார்த்துட்டு கண்ணாடியில் பார்த்து பிடிச்சிட்டு கலட்டி வச்சுட்டு வருவார். அவன் ஷூ கேட்டான், வாங்கி கொடுப்போன்னு. ஐந்து மாதமாக ஒரு சட்டைக்காக 10,500 ரூபா பணம் கையில் வர்றப்பெல்லாம் போகிற மனுஷன் திரும்ப திரும்ப வரானே, அந்த ஷூ உங்களுக்கு வாங்கி கொடுக்குறானே. That's a commitment. அவருக்கு கமிட்மெண்ட்ல தான் happiness. You need to learn from him, இல்லையா? கமிட்மெண்ட் தான் அவருடைய ஹாப்பினஸ். இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஒவ்வொரு விதமான பொருளாதார பின்னணியிலிருந்து வந்திருக்கலாம். ஓகே, சின்னதாக கடை வச்சிருக்கக்கூடிய பொண்ணு இங்கே படிக்கலாம், சின்ன கடை வச்சிருக்கக்கூடிய பையன் இங்கே படிக்கலாம், சின்ன அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பையனோ பிள்ளையோ இங்கே படிச்சுக்கிட்டுலாம் இருக்கலாம். அவங்க அப்பாவுடைய கெப்பாசிட்டிக்கு நீங்கள் இங்கே வர முடியாத சூழ்நிலை கூட இருக்கலாம். அவருக்கு நெருக்கடி ஏற்பட்ட போது உங்கள் படிப்பு இடையிலேயே நிறுத்திவிட்டு வா, நீ என்னோட வயலுக்குன்று அழைத்து போயிருக்கலாம். வா வந்து கடையில் உட்காரு, நமக்கு காசு பணம் பண்ணுவோம், படிச்செல்லாம் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது, என்னால் உன்னை படிக்க வைக்க முடியாதுன்னு தந்தை நினைத்திருக்கலாம். ஆனால் it's a commitment. நான் பெறாத எல்லா மகிழ்ச்சியும் என்னுடைய பிள்ளை பெற வேண்டும் என்ற ஒரு தந்தையுடைய கமிட்மெண்ட் தான் இன்னைக்கு நீங்கள் உட்காந்துருக்க. You are not just an engineer, your father is an engineer. அவருக்கு இந்த வாழ்க்கையை இன்ஜினியர் பண்ண தெரிஞ்சிருக்குது. இதெல்லாம் தான் we need to learn. Okay, ஓசோனில் ஓட்டப்பள்ளம் எங்கே இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அறிவுனா, குடும்ப வாழ்க்கையின் வைராக்கியங்களை கற்றுக்கொள்வதும் தான் அறிவு.